அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக அனைவருக்குமே காரசாரமான உணவுகளை பிடிக்கும். பச்சை மிளகாய் சாப்பிடுவதால் நமக்கு அதிகமாக nanmaikal கிடைக்கிறது. பச்சை மிளகாய் சாப்பிடுவது நம் உடலுக்கு நல்லது. ஆனாலும் அளவுக்கு அதிகமாக உணவில் சேர்த்துக் கொள்வது தவறாகும். இது பல பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தும். மிளகாயை காய வைத்து வற்றலான பின் சாப்பிட்டால் அதில் உள்ள சத்துகள் குறைந்துவிடும். பச்சை மிளகாயை சாப்பிடுவதே முழு பயனையும் தரும். பச்சை மிளகாயில் ஆன்டி ஆக்சைடுகள், நார்ச்சத்து, vitamin C, vitamin K, vitamin E, இரும்பு சத்து போன்றவை அடங்கியுள்ளன. பச்சை மிளகாயில் உள்ள ஆன்டி ஆக்சைடுகள் நோய் எதிர்ப்பு சக்தியினை அதிகரித்து புற்றுநோய் உண்டாவதை தடுக்கிறது. மேலும் இது முதுமை தோற்றம் உண்டாவதையும் குறைக்கிறது. வைட்டமின் சி அதிகமாக உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தியினை அதிகரிக்கிறது. பச்சை மிளகாய் பயன்படுத்துவதால் மூக்கடைப்பு பிரச்சனை சரியாகும். வைட்டமின் இ உள்ளதால் எண்ணெய் சுரப்பை அதிகரிக்கிறது. எனவே காரமான உணவை உண்பதால் நல்ல சருமத்தை பெறலாம். பச்சை மிளகாயில் கலோரிகள் இல்லாததால் உடல் எடையினை குறைக்க உதவும். டயட்டில் இதனை சேர்த்துக் கொள்ளலாம். ஆண்கள் பச்சை மிளகாயினை உணவில் சேர்த்துக் கொண்டால் புரோஸ்டேட் புற்றுநோய் உண்டாவது குறையும். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சமநிலையில் வைத்துக் கொள்வதற்கு பச்சை மிளகாய் உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகள் உணவில் மிளகாய் சேர்த்துக் கொள்வதால் சர்க்கரை அளவு அதிகரிக்காமல் தடுக்கலாம். மேலும் இதில் அதிக அளவு நார்ச்சத்தானது உள்ளதால் உணவு செரிமானத்திற்கு உதவுகிறது. நுரையீரல் புற்றுநோய் உண்டாவதை குறைப்பதால் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் உணவில் பச்சை மிளகாய் அதிகமாக சேர்த்துக் கொள்வது நல்லது. இயற்கையாகவே பச்சை மிளகாயில் அதிகமாக இரும்பு சத்து உள்ளதால் பெண்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். அதிகமாக அடிபட்டவர்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் உணவில் பச்சை மிளகாயினை சேர்த்துக் கொள்ளும் போது வலி தண்டுவடத்தின் மூலம் நேரடியாக மூளையினை தாக்குவதை இது தடுக்கிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.